சுதந்திர தின ஊர்வலங்களுக்கு கூட தமிழகத்தில் தடை விதிப்பது நியாயமில்லை. காடேஸ்வர சுப்பிரமணிய கண்டனம். கோவை டவுன் ஹாலில் உள்ள கோணியம்மன் கோவிலில் இந்து முன்னணி மாநில தலைவர் சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது கடும் தாக்குதல்கள் நடத்துகின்றனர். அங்கே சிறுபான்மையாக இருக்கின்ற இந்துக்கள் தங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாமல் தவித்து வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாட்டின் எல்லையில் காத்து கிடக்கின்றனர். பெண்களும் குழந்தைகளும் பலவந்தமாக தாக்கப்படுகின்ற காட்சிகள் உலகம் முழுக்க எதிர்ப்பை உண்டாக்கியிருக்கின்றது. மதத்தின் பெயரால் வங்கதேசத்தில் நடைபெறும் இந்துக்களின் மீதான தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும் என்றும், மத்திய அரசு இதில் உடனடியாக தலையிட்டு வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்து முன்னணி சார்பாக இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தோம். ஆனால் அதற்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. தமிழகத்தில் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அழக்கூட உரிமை இல்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் குரல் வளையை நெருக்கின்ற தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிமன்றத்தை நாடி ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதியை இந்து முன்னணி பேரியக்கம் நிச்சயம் வாங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுதந்திர தின ஊர்வலங்களுக்கு கூட தமிழகத்தில் தடை விதிப்பது நியாயமில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். ஜனநாயக நாட்டில் பேச்சுரிமை தடை செய்வது ஏற்புடையதல்ல. தமிழக அரசு எமர்ஜென்சி காலத்தை போல நடந்து கொள்கின்றது என தெரிவித்தார்.
இங்கே பங்களாதேஷில் பாதிக்கப்பட இந்துக்களுக்கு குரல் கொடுக்கும் வகையிலே தமிழ்நாடு முழுவதும் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடப்பதாக முடிவு செய்யப்பட்டு காவல்துறையிடம் அனுமதி கேட்டு மனு கொடுத்திருந்தோம். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த அரசாங்கத்தை ஏற்று போராடுறது இந்து முன்னணிக்கு மாற்று கருத்து இல்லை. அது அந்த நாட்டினுடைய அவர்களுடைய விருப்பம். அதனுடைய பேரில் அங்கே இருக்கக்கூடிய இந்து கோயில், இந்துக்கள் வீடு, இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுகின்றார்கள், நிர்வாணப்படுத்தப்படுகின்றார்கள், கோயில் இழுக்கப்படுகின்றது. அங்கே இந்துக்கள் நிம்மதியாக வாழ முடியாமல் அங்கே தொடர்ந்து வன்முறை நடந்து கொண்டிருக்கின்றது. லண்டன்லையும் கூட இந்துக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. அமெரிக்கா குரல் கொடுத்திருக்கின்றது. நாம் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்று இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக இந்து முன்னணி முடிவு செய்ததை இந்த இந்து விரோத அரசாங்கமானது அனுமதி மறுக்கப்படுகின்றது.
அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றது. இது ஜனநாயக நாடு. இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு இந்து முன்னணிக்கு உரிமை இருக்கின்றது. இது அராஜக அரசாங்கமானது அடக்க வேண்டும் என்று நினைக்கின்றது.